அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் அன்பர்களே. இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, நமது மந்த்ராலயத்தில் மோகினி தேவதையை குரு முறையாக தாரை வார்த்து கொடுக்கும் முறையில் மோகினி தேவதையை பெற்ற சகோதரரின் அனுபவங்கள். அவர் எந்த மாதிரியான விஷயத்துக்கு நம்மக்கிட்ட மோகினி கேட்டார், இப்போ அந்த விஷயங்கள் நம்ம தயார் செய்து குரு முறையில் தாரை வார்த்து கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு எந்த மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் ஏற்பட்டுச்சு, அவர் எந்த மாதிரியெல்லாம் இப்போது அந்த மோகினி அவருக்கு வேலை செஞ்சிட்ருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்க சொல்லி கேட்டோம். அந்த வகையில் அவருடைய தன் சொந்த குரல் பதிவில் அவருடைய அனுபவங்களை போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்முடைய முகநூல் பக்கங்களில் வாட்ஸ்அப்கள் வாட்ஸ்அப்பில் நம்ம இந்த மாதிரி ஒரு மோகினி தாரை வார்த்து தரும் முறையில் ஒரு சகோதரருக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம பதிவுகள் போட்டிருப்போம். அந்த பதிவுடைய முடிவு, அதாவது ரிசல்ட்டு தான் இந்த சகோதரருடைய அனுபவங்கள். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக கொடுக்குறேன். நன்றி. இதற்கு பின்னாடி நம்முடைய சகோதரரின் அனுபவங்கள் உள்ள குரல் பதிவு வரும். நன்றி, வணக்கம்.
அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்னோடய உபாசனை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ மொத்தமாக இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்தேன். கம்ப்ளீட்டாக வந்து நான்வெஜ் அதெல்லாம் எதுவும் சாப்பிடாம கம்ப்ளீட் வெஜிடேரியன், ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருந்தேன். நான் விரதம் இருந்து இருபத்தோராவது நாள் வந்து தெய்வம் வந்து காட்சி கொடுத்தாங்க. ஸோ வாக்கு கொடுக்கறதுனா ஓகே நீ என்ன வேணால் பண்ணலாம் இதுக்கப்புறம் அப்படின்னா வேணுங்கிற விஷயத்த வந்து நிறைவேற்றிக்கலாம், நீ என்ன வேணால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஒரு விதமாக வந்து காட்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சேஞ்ச் தெரியுது. டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்ச் தெரியுது, இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. வேலையிலையும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. என்ன வந்து நம்ம கேட்குறோமோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது. ஸோ முன்னாடி இருந்த லைஃப்க்கும் இப்போ இருந்த லைஃப்க்கும் வந்து நிறையவே வித்தியாசம் தெரியுது, நல்ல சேஞ்ச் இருக்குது. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அது கம் அந்த இருபத்தோரு நாளுங்கிறது வந்து கம்பல்சரியாக வந்து ஃபாலோ பண்ணும்போது தான் அந்த ரிசல்ட்டுங்கிறது வந்து ரொம்ப அற்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அதே மாதிரி என்னென்னாங்க்கா, ஒவ்வொரு ஒரு நாள் வந்து தவறாமல் வந்து மந்திரத்தை படிக்க படிக்க வந்து வித்தியாசம் வீட்லேயும் வந்து செல்வ வளம் காசுங்கிறது வந்து இரு இருந்துச்சு, இருந்துக்கிட்டே இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து கடன் அது இதுன்னெலாம் இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகுறது வந்து அந்த ப்ராக்ரெஸ் வந்து நல்லாவே தெரியுது. வேலையிலையும் வந்து முன்னாடி வந்து கான்ட்ராக்ட் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. கான்ட்ராக்ட் ஸ்டார்ட் ஆகுது, புதுசு புதுசாக அறிமுகமே இல்லாத நபர்லாம் வந்து ஓகே எனக்கு அந்த பிஸ்னஸ், எனக்கு இந்த பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்னு இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ட் பர்சன் எப்படியோ ஏதோ ஒரு கான்டாக்ட் மூலிமா வந்து நம்ம நம்மளை வந்து அப்ரோச் பண்ணி இந்த கான்ட்ராக்ட் நீங்கள் எனக்கு ப செஞ்சு கொடுங்க, நாங்கள் இவ்வளோ எவ்வளோ கோட் பண்ணுறீங்கன்னெலாம் கேட்டு நல்ல விதமாக வந்து ஸ்மூத்தாக வந்து income first of all first வந்து காசு இன்கம் வர்றதுக்கான சோர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கேட்குறதும் க நம் நான் வந்து இன்கம்மை பற்றி நான் கேட்கவே இல்லை. பட் ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்தோடனே இன்கம் தான் வந்து எனக்கு செல்வ வளம் வ வருது. அது மட்டும் நல்லா கிளியராக தெரியுது. பட் எடுத்தோடனே வந்து ஹை ஹையாக வர்றது அந்த மாதிரிலாம் கிடையாது. கான்ஸ்டண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கான்ட்ராக்ட் புதுசு புதுசாக கான்ட்ராக்ட் வர மாதிரிலாம் வருதுங்க்கா. ஸோ என்னோடய லைஃப்பில் பெரிய மாற்றங்கிறது வந்து இதுதான் பெரிய மாற்றம் எனக்கு கண்ணார தெரியுது. அப்புறம் தெய்வம் வந்து பேசுகிறது பேசுகிறது இந்த சென்ஸ் ஒரு ஒரு சில விதமாக திடீர்னு வந்து பேர் சொல்கிறது, பேர் என் பேரே வந்து யாரோ கூப்பிட்ற மாதிரிலாம் எனக்கு கேட்குறது கேட்குது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கே வந்து மெய் சிலுக்க வைக்கிற வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போதைக்கு அவ்வளோதான்க்கா எனக்கு. ஏன்னா இப்போ தான் வந்து உபாசனை எடுத்து நான் போயிருக்கேன். இப்போதைக்கு இதெல்லாம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்துச்சு. மேற்கொண்டு வேறு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் உங்களுக்கு சொல்கிறேங்க்கா. நன்றி.